போறோம். தம்பி தூங்குது பாரு. நசந்தா தம்பி தூங்குது பாரு.
இங்கே பாருங்க, ரெண்டு கோழியுமே. நாய்க்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்குது? என்ன நீ வச்ச குழம்பு கெட்டு போச்சுன்னு கண்டுபிடிச்சிச்சாட்டுக்குது.
அதுவே சாப்பிட்டு இருக்குது.
எங்கே சாப்பிடுது? மோந்து பார்த்து டக்குனால வந்துருச்சு. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் லீவ் போட சொன்னா ஸ்கூலுக்கு தான் போவேன்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க.
பாரு, ரியாக்ஷனை பாரு, சுகாஸ் ரியாக்ஷன். கம்முனு அவன் அழுது சிம்பதி கிரியேட் பண்றவ.
எப்படா இந்த வார்த்தை நீங்க சொல்லுவீங்கன்னு சுகா சார் பார்த்துட்டே இருக்குது.
ஆமா, சிம்பதி கிரியேட் பண்ற ஆளு பாரு. நடிக்கணும், எனக்கு இன்னும் லேட் ஆகுது. சீக்கிரம் வந்தா கூட
ஸ்கூல் வேணா காணோம். ஏன் காயத்ரி?
உங்களுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வேன் வேற லேட்டா வருது.
ஃபோன் வேற வருது.
ஃப்ரெண்ட்ஸ், 10 மணிக்கு வந்தா மணி 12:30 ஆகுது.
10ன்னு சொல்லாத,
11
அப்புறம் எத்தனை மணிக்கு வந்தா?
மனசாட்சியே சொல்லு.
11.
11.
11 மணிக்கு. சரி, ஒரு மணி நேரம் ஜெயிச்சு.
9 அடிச்சு வச்சுட்டு
சரி, மணி 12:30 போகுது. இன்னும் என்னதான் பண்ணுறது? வீடு வலிச்சு விட்றது, என்ன பண்ணுறது?
அதெல்லாம் போனா கொஞ்ச நேரத்துல
கூட்டிட்டு அள்ளி போட்டு மாப்பு போட்டு விட்றேன்.
வியாபாரம் போட்டு விட்டா டக்கு டக்குன்னு ஆமாம்.
ஆ பார்த்தியா?
ஆதிரன் பார்த்துட்டு உட்காந்துருக்கு.
அதுக்கு சரி, நீங்களே இருங்க, நானே போய் மாப் போட்டு வந்துடுறேன்.
சரி, நல்லது, அதான் சொல்லு.
ஆ
அது ஒரே ஒரு சத்தம்
இந்த கோழி என்ன பண்ணு, முட்டை வைக்குதா?
அதுதான் முட்டையை ஃபுல்லா உடச்சு போடுச்சு. அடை வச்சு ஒரே நாள்ல உடச்சு தெளிச்சு.
அது சரி, வித்தியாசமாக இருக்குது கலரு.
அப்புறம் அதனாலதான் வளர்த்தலாம்னு சொன்னேன்.
ம் ஆ
அப்புறம் அது சாணி தண்ணிக்குள்ள முக்கி எடுத்து தலகலா கட்டி தொங்கிட்டு விட்டுருது.
தலகலா தட்டி தொங்க விட்டீங்களா?
அத்தனை முட்டையும் வேஸ்ட் ஆயிடுச்சுப்பா.
கவனு வறுத்தாதுன்னு இருக்கலாம், குழந்தைகளுக்காவது கொடுத்துருக்கலாம், சுகாசுக்காவது கொடுத்துருக்கலாம்.
அது நீ கொண்டு வந்து விட்ட கோழியோடதுத அதே மாதிரியே பண்ணுது பாரு.
அது முட குஞ்சு அது
அது ஒரு 2-3 டைம் அப்படித்தான் ஆட்டம் கடிச்சு அடங்கிடுச்சு. அதனால அது நல்லா இருக்குதியா?
அது இருக்குது அண்ணா. நல்லா
பாவம் அது.
இருக்குதா இன்னும்
உங்க வீட்டு மாட்டிட்டா பாவந்த. யாருக்கு ஃபோன் வருது?
அக்காவுக்கு.
நாதிரன் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்படியே பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்போ எந்நேரம் போய் என்ன இதாகுதுன்னு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துருச்சே. இங்கே வாரு, கத்திட்டே ஓடுறதே. ஓகே, ஏறிட்டாங்க பஸ்ஸு.